காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். அதாவது பிரைன் லாராவோட வாழ்நாள் சாதனையை ஒரே நாளில் வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காருங்க, உடைச்சி எறிஞ்சிருக்காரு. அண்டு பங்களாதேஷை கதற விட்டுருக்காரு. இந்த மேட்ச் நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கணும். இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட ஃபைட் பண்ணுறாங்க. இலங்கை சீரிஸ் வந்துட்டு பிசுறு தட்டிடுச்சு. rohit sharma தான் பிரதானமாக ப்ளே பண்ணார். மற்ற பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா பீட பிடிச்சத்தனமாக ப்ளே பண்ணி அந்த சீரீஸை முடிச்சு கட்டிட்டாங்கன்னு வைங்களேன். பட் செம்ம வெறியில் இறங்கியிருக்காருங்க பங்களாதேஷை செஞ்சு உடனே. 2 டெஸ்ட் அண்டு 3 T20 series இருக்குங்க. T20 பயிற்சி ஆட்டம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அண்ட் டெஸ்ட் ஃபார்மெட்டில் வந்துட்டு நம்ம rohit sharma பயணிக்கிறாரு. Rohit Sharma, Virat Kohli and senior பிளேயர்கள் பயணிப்பாங்கன்னு வைங்களேன். முகமது சமி நீண்ட பிரேக் பிறகு என்ட்ரி ஆயிருக்காருங்க. ஓகே, இந்தியா பங்களாதேஷ் முதல் டெஸ்ட் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் டே ஓகேவா, வார்ம் அப் மேட்ச் போய்கிட்டு இருக்குங்க. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் தான் ஓவரால் 3 நாள் நடக்கும். இந்த 3 நாள் பயிற்சி ஆட்டத்தில் முதல் நாளே பிரைன் லாரா ரெக்கார்டை வந்துட்டு பிரேக் பண்ணி பிரைன் லாராவை கதற விட்டுருக்காரு. அண்ட் பங்களாதேஷ் வந்துட்டு கிறங்கி மயங்கி விழுந்துட்டாங்க என்றே சொல்லலாம். விட்டுடா விட்டுடா சாமி, ஏன்டா இப்படி எங்களை போட்டு அடிக்கிற துவச்சி அல்றேன்னு அலற விட்டாரு, பிகுல விட்டாரு, பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு என்றே சொல்லலாம். ஒரு ஈவிரக்கம் இல்லாத அடிங்க, கச்சா முச்சான்னு களைச்சு போட்டார் என்றே சொல்லலாம். இந்த வெட்டி களைச்சு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி களைச்சு போட்டாரு ஹிட்மேன் rohit sharma. வேற லெவல் பங்கம் பண்றாருங்க. அதாவது டெஸ்ட் ஃபார்மேட் மாதிரியே தெரியல. அதான் இந்த மேட்ச் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு 10 ஓவர் ஃபார்மேட் மாதிரி தாங்க இருந்தது. 193 பந்தில் வந்துட்டு 433 ரன் வந்துட்டு அடிச்சிருக்காரு ஒரே ஆளு. அதாவது பிரைன் லாராவோட வாழ்நாள் ஹிஸ்டரிங்க. cricket ஆரம்பிச்சு 150 ஆண்டு காலம்னு சொல்றாங்க. அந்த 150 வருட ஹிஸ்டரியை வந்துட்டு கைக்குள்ள வச்சிருந்தாரு. அவர் கையில இருந்து இன்னைக்கு பறிச்சிருக்காரு என்றே சொல்லலாம் நம்ம ஹிட்மேன் rohit sharma. Brian Lara தாங்க டெஸ்ட் ஃபார்மேட்ல 400 ரன் அடிச்சிருக்காரு. அதை யாராலையுமே தொட முடியல, இன்ன வரை தொட முடியாம தான் இருந்தது. அதை ஒரே நாள்ல பிரைன் லாரா வந்துட்டு 3 நாள் உழைச்சு அந்த 400 ரன்னை கன்வெர்ட் பண்ணாரு. இவர் ஒரே நாள்ல வந்துட்டு 400 ரன் அடிச்சிருக்காருங்க. பாருங்க, இந்த IPL T20 format வந்ததுக்கு அப்புறம் எப்படி cricket பரிமாணம் மாறி இருக்குன்னு புழிஞ்சு எடுத்துட்டாரு. 33 சிக்ஸர் 23 பவுண்டரி விளாசி இருக்காருங்க. சிக்ஸர் மூலமே அவர் இரட்டை சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. அதாவது சிக்ஸர் பவுண்டரி மூலமே மீதி இருக்கிற ரன்னு 2 3 அதிகமாக வந்துட்டு அவர் சிக்ஸர் பவுண்டரி மூலம் மட்டும்தான் ஏறத்தாழ ஒரு 300 ரன் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பிரிச்சு விட்டாரு. முதல் நாளில் இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு 604, அதோட டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். அடுத்து இரண்டாவது நாள் வந்துட்டு பங்களாதேஷ் சந்திக்கணும். day 1 முடிவில் இந்தியா வந்துட்டு 604, ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு 4 விக்கெட் விட்டிருந்தாங்க. ஹிட்மேன் rohit sharma மட்டும் 433 ரன் பக்கத்தில் விளாசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. அதாவது பிரைன் லாரா ஆடி போயிட்டாரு, cricket உலகமே ஆடி போச்சு என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி விட்டுருக்காரு என்றே சொல்லலாங்க. நம்ம ஹிட்மேன் rohit sharma ஒரு புதிய சரித்திரம் டெஸ்ட் ஃபார்மெட்டில் பதிவு பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. செகண்ட் டே என்ன நடக்க போகிறது அதை வந்துட்டு நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா, நம்ம சேனலை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.